الله أكبر الله أكبر.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ارمي يا سعد، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வாழுகிற காலத்திலே தன்னோடு நெருக்கமாக இருந்து இஸ்லாமிய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து பல்வேறு தியாகங்களை மேற்கொண்ட சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி பல்வேறு வாழ்த்துக்களை சிறப்புகளை கூறிய நபிமொழிகள் ஹதீஸ் நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. பிரபலமாக எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள், அவர்களிலே ஒருவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்றொரு சஹாபி. நபி அவர்கள் 10 பேரையும் இவர்கள் சுவனத்தின் சொந்தக்காரர்கள், இவர்களுக்கு எந்த விதமான கேள்வி கணக்குகளோ விசாரணைகளோ கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாம் வாழுகிற காலத்திலேயே கூறியிருந்தார். அந்த 10 சஹாபாக்களிலே குலஃபாயே ராஷிதீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய 4 கலீஃபாக்களும் அடங்குவார்கள். அவர்கள் நீங்களாக 6 சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்களுடைய பிரத்யேகமான துஆ இந்த சஹாபிக்கு கிடைத்திருந்தது. ஒரு நேரத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் அல்லாஹ்விடத்திலே என்ன துஆ கேட்டாலும் அதை உடனடியாக அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எனக்கு அல்லாஹ்விடத்திலே வாங்கி தாருங்கள் என்று கேட்டார்கள். இது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு அரபியில முஸ்தஜாபு தாவாத் என்று சொல்கிற பழக்கம் உண்டு. முஸ்தஜாபு தாவாத் என்று சொன்னால் துஆக்களுக்கு உடனடியாக அல்லாஹின் மூலமாக பதிலளிக்கப்படக்கூடிய மகத்தான மாமனிதர் என்று அதற்கு பொருள். சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுக்கொண்டதைப் போலவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துஆ செய்தார்கள். அதை உடனடியாக அல்லாஹும் அங்கீகரிக்கிறான். அன்றிலிருந்து சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாம் செய்யக்கூடிய துஆவின் பலனை நேரடியாக கண்கூடாக காணுகிற ஒரு வாய்ப்பை, பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். பொதுவாகவே சஹாபாக்கள் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சஹாபாக்களை புகழ்ந்து சொல்லியிருக்கிறான். அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான். பரஸ்பரம் இரண்டு தரப்பிலும் பொருத்தம் என்பது இருக்கிறது என்ற சான்றினை அல்லாஹ் குர்ஆனிலே தருகிறான். அடுத்தபடியாக பார்த்தால் சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களிலேயே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட நல்ல சஹாபியாக, உயர்ந்த சஹாபியாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக அந்த சஹாபியை பற்றி யோசித்து பார்த்தால் முஸ்தஜாபு தாவாத் என்று சொல்லப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சஹாபியாக சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார். இந்த நிலையிலே நபி அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவராக, நல்லடியாராக, அல்லாஹுடைய அன்பை பெற்றவராக அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே ஆட்சியாளராக, அமீருல் முஃமினீனாக இருந்த நேரத்திலே கூஃபாவிலே வசிக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பாளராக இந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக நியமிக்கப்படுகிறார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு கூஃபாவுக்கு போய்விட்டார்கள். கூஃபாவிலே சென்று மக்களுக்கு ஒரு நீதமான வழிகாட்டுதலை அமீருல் மோமினின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கட்டளையின்படி அங்கே கவர்னராக இருந்து பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வளவுதான் உயர்ந்த மனிதராக இருந்தாலும் நல்ல மனிதராக இருந்தாலும் பொறாமையின் காரணமாக அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட நிஅமத்துக்கள் பாக்கியங்களை நினைத்து எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சில மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்வார்கள். கூஃபாவிலே கவர்னராக இருந்து கொண்டிருந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அமீருல் மோமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சில குற்றச்சாட்டுகளை அங்கிருந்த மக்கள் தெரியப்படுத்துகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குற்றச்சாட்டை எல்லாம் காதிலே வாங்கிக் கொண்டு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிற்கு அழைத்து விசாரிக்கிறார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது கூஃபாவாசிகளால் தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் மிக முக்கியமான குற்றச்சாட்டு, எந்த ஒரு போர்க்களத்திற்காக செல்ல வேண்டிய உத்தரவு வந்தாலும் கவர்னராக இருப்பவர் எங்களை எல்லாம் அனுப்பிவிட்டு அவர் போர்க்களத்திற்கு வராமல் இருக்கிறார். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூஃபாவில் இருக்கிற ஒரு சில மக்கள் தந்த குற்றச்சாட்டு, போர்க்களத்திலே ஜிஹாதிலே அவர் பங்கு கொள்வராக இல்லை. இரண்டாவது, கனிமத்துடைய பொருட்கள் அவருக்கு கிடைக்கிறது. போர்க்களங்களிலே எதிரிகள் விட்டு சென்ற அந்த கனிமத்துடைய பொருள் வருகிறது. அதே போன்று பைத்துல் மால் என்று சொல்லப்படக்கூடிய அரசாங்கத்தினுடைய பொது கருவூலம் அவருடைய கையிலே இருக்கிறது. இந்த இரண்டையும் தவறான வழியிலே அவர் பயன்படுத்துகிறார். இது இரண்டாவது குற்றச்சாட்டு. மூன்றாவது, ஏதேனும் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை வந்து தீர்ப்பு கேட்டு சென்றால் அநியாயமான முறையிலே அவர் தீர்ப்பு தருகிறார். நீதமான முறையிலே அவர் நடந்து கொள்வதில்லை. அநியாயமான முறையிலே ஒரு தரப்புக்கு சாதகமாக அவர் தீர்ப்பளிக்கிறார். நான்காவது, எந்த அளவுக்கு மோசமானவர் என்று சொன்னால், தொழுகையை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்த முறையிலே தொழுகாமல் சுன்னத்தான முறைகளை விட்டுவிட்டு அவர் ஒரு புதிய பாணியை அமைத்துக் கொண்டு தொழுகையிலே குழப்பம் செய்கிறார். இவரைத்தான் நீங்கள் கவர்னராக, கூஃபா மக்களுக்கு பொறுப்பாளராக நீங்கள் நியமித்து அனுப்பியிருக்கிறீர்கள், அதை விசாரணை செய்யுங்கள் என்ற கருத்துப்பட கூஃபாவில் இருக்கிற மக்கள் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய குற்றச்சாட்டை கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி அனுப்பினார். நான்கு குற்றச்சாட்டுகள். ஜிஹாதிலே அவர் கலந்து கொள்வதில்லை, பொது சொத்துக்களை நியாயமான முறையிலே பயன்படுத்துவதில்லை, மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை வருகிற போது நீதமான தீர்ப்பை தருவதில்லை, தொழுகையில் கூட பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு.
ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனேயே பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய வழிமுறை என்னவென்று சொன்னால், இரண்டு தரப்பையும் வைத்து விசாரிக்க வேண்டும். ஒருவரை பற்றி ஒருவர் குற்றச்சாட்டு சொல்கிறார் என்று சொன்னால், தனக்கு கிடைக்கிற எல்லா செய்திகளையும் நம்பிக்கொண்டு அது சரியானதுதான் முறையானதுதான் என்று தீர்ப்பளிப்பது என்பது இஸ்லாத்தினுடைய நடைமுறையிலே தவிர்க்கப்பட வேண்டிய, தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமாகும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவிலே இருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிற்கு வரவழைத்து மதீனாவிலே வைத்து அவரிடத்திலே விசாரணை நடத்துகின்றார்கள். இதற்கிடையிலேயே கூஃபாவிலே சில காலங்கள் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாற்று கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்துவிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டார்கள். இவர்களிடத்திலே விசாரணை செய்ய வேண்டும், இதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும், இந்த தகவல் உண்மையா பொய்யா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சில காலங்கள் நீங்கள் மதீனாவிலே கவர்னராக இருங்கள் என்ற பொறுப்பை கொடுத்து அனுப்பிவிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு வந்துவிட்டார். மதீனாவிலே வைத்து அமீருல் மோமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே விசாரணை செய்வதற்கு முன்னர் ஒரு குழுவை தயார் செய்து, மதீனாவிலே இருந்து சஹாபாக்களுடைய ஒரு குழுவை தயார் செய்து, கூஃபாவிலே மக்கள் கூடுகிற இடமெல்லாம் சென்று பாருங்கள், மஸ்ஜிதுகளிலே பள்ளிவாசலிலே மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று பார்த்து வாருங்கள், சஅத் இப்னு அபி வக்காஸை பற்றி என்ன தகவல் வருகிறது என்பதை சேகரித்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். உமர் ரலியல்லாஹுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு ரகசியமாக ஒரு குழு கூஃபாவிற்கு செல்கிறது. கூஃபாவிலே மக்கள் கூடுகிற இடமெல்லாம் இவர்கள் சென்று விசாரிப்பதற்கு முன்னரே சஅத் இப்னு அபி வக்காஸை பற்றி நல்ல கருத்துக்கள் தான் எல்லோருமே சொல்கிறார்கள். நல்ல மனிதர், நீதமான முறையிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தவர், என்னமோ காரணம் தெரியவில்லை, அமீருல் மோமினின் மதீனாவிற்கு அழைத்துக் கொண்டார்கள் என்று மக்கள் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டார்கள். பள்ளிவாசலிலே, கடை தெருக்களிலே, ஆங்காங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் இதே பேச்சுதான் இருந்தது. கடைசியாக அந்த குழு ஒரு ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தது. அங்கே வந்து அவர்கள் தொழுகைக்காக இருந்தபோது தொழுது முடித்துவிட்டு அபூ சஅத் இப்னு கதாதா என்று ஒரு பெரியவர் இருந்தார். அவர் மாத்திரம் சஅத் இப்னு அபி வக்காஸை பற்றி ரலியல்லாஹு அன்ஹு என்ற இந்த சஹாபியை பற்றி தவறான ஒரு குற்றச்சாட்டை பேசிக் கொண்டிருந்தார். வேறு யாரும் பேசவில்லை, ஒரே ஒரு மனிதர், அவர் வயதிலே பெரியவர், அவர் மாத்திரம் ஒரு சில குற்றச்சாட்டுகளை பள்ளிவாசலிலே வெளியிலே வைத்து சொல்லிக் கொண்டிருந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அனுப்பப்பட்ட இந்த குழு அந்த செய்தியை மாத்திரம் வாங்கிக் கொண்டு மதீனாவிற்கு வந்துவிட்டது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கூஃபாவிற்கு சென்று வந்த அந்த குழுவையும் வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு விசாரிக்கிறார்கள். அப்போது அந்த குழுவிடத்திலே முதலிலே கேட்கிறார்கள், நீங்கள் கூஃபாவிற்கு சென்று மக்களுடைய பேச்சுக்களை திரட்டி வர சொன்னனே, என்ன நடந்தது என்று கேட்டபோது, எல்லோருமே நன்றாகத்தான் சொல்கிறார்கள். அபூ சஅத் இப்னு கத்தாதா என்ற ஒரே ஒரு பெரியவர் மாத்திரம், வயதிலே பெரியவர் மாத்திரம் தவறாக தப்பும் தவறுமாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மத்தியிலே சொன்னபோது சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனம் நொந்து போய் அல்லாஹ்விடத்திலே அவருக்கு எதிராக துஆ செய்ய ஆரம்பித்தார். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாதாரணமான சஹாபி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலே நபி அவர்களோடு அவர்களால் அழைக்கப்பட்ட எல்லா போர்க்களங்களிலும் முன்னணியிலே கலந்து கொண்டவர்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹதீஸிலே வருகிறது, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அம்பு எய்வதிலே மிக வீரராக இருந்தார். போர்க்களத்திலே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அம்பை எடுத்து எறிய ஆரம்பித்தால் நபி அவர்கள் அதை பார்த்து பாராட்டும் விதமாக, இருமியா சஅத், இருமியா சஅத், சஅதே இன்னொரு அம்பை எறியுங்கள், இன்னொரு அம்பை நீங்கள் எறியுங்கள், குறி தப்பாமல் நீங்கள் எறிகிறீர்கள், எதிரிகளை வீழ்த்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அந்த அளவு போர்க்களங்களிலே கலந்து கொள்வதிலே ஆர்வம் உள்ளவர், எல்லா விதமான நன்மையான காரியங்களையும் செய்பவர். இருந்தாலும் அவரின் மீது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியே பொய்யான குற்றச்சாட்டை அந்த பெரியவர் மாத்திரம் சொல்லி அனுப்பியிருந்தார். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மனம் நொந்து போய் வருந்தி அல்லாஹ்விடத்திலே மூன்று விதமான பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். இறைவா, அல்லாஹுவே, என் மீது தவறான குற்றச்சாட்டை சொன்ன அந்த மனிதருக்கு ஆயுளிலே பரக்கத் செய்வாயா, நீண்ட காலம் அவர் வாழுகிற தன்மையை அவருக்கு ஏற்படுத்துவாயா. அது மட்டுமல்ல, அந்த நீண்ட காலம் வாழுகிற காலத்திலே அவருக்கு கடுமையான வறுமையை நீ தருவாயா. மூன்றாவது, அவரை ஏதேனும் ஒரு குழப்பத்திலே நீ சிக்க வைப்பாயாக என்று சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்தார். ஹதீஸிலே வருகிறது, இந்த நிகழ்ச்சி முழுவதும் சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த துஆ உடனடியாக அப்படியே அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். அவர்கள் மீது சொல்லப்பட்ட அந்த பொய்யான குற்றச்சாட்டை சொன்னவர் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அந்த மனிதரை பார்த்தோம், அவர் நீண்ட காலம் வாழ்ந்தார். அவருடைய உறவினர்களோ மற்றவர்களோ அத்தனை பேரும் அவரை விட்டு பிரிந்து விட்டார்கள், மரணமாகிவிட்டார்கள். உதவிக்காக அவருக்கு யாருமே இல்லை. அது மட்டுமல்ல, தள்ளாத முதுமை பருவத்திலே வறுமை அவரை தொற்றிக் கொண்டது. எந்த விதமான காசு பணங்கள் இல்லாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார். அதே போன்று கடைசி காலத்திலே மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலும் அவர் மாட்டிக்கொண்டார். அவர் பல நேரங்களிலே பலரும் சென்று அவரை சந்திக்கிற போது அந்த பெரியவர் சொல்லுவார், நான் யார் தெரியுமா? ஷெய்குன் மஃப்தூனுன் அசாபத்னி தஅவத்து சஅதி. நான் யார் தெரியுமா? மிகவும் கேவலப்படுத்தப்பட்ட, குழப்பத்திற்கு ஆட்படுத்தப்பட்ட ஒரு முதியவன். இந்த குழப்பம் வந்ததற்கான காரணம் அசாபத்னி தஅவத்து சஅதின், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பத்வா தான் காரணம். அவர்கள் மனம் வெம்பி மனம் வருத்தப்பட்டு எனக்காக செய்த பிரார்த்தனை தான் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். நான் மிகவும் சித்தனாவிலே குழப்பத்திலே இருக்கிறேன் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவாயிருக்கிறது. நல்லடியார்களை தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லி, அவதூறுகளை சொல்லி அவர்களை கேவலப்படுத்துபவர் யாராக இருந்தாலும் மறுமையிலே அல்லாஹ் தண்டனையை தருவான் என்பது இரண்டாம் கட்டமாக இருந்தாலும் இந்த உலகத்திலேயே அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சிகள் எடுத்துக்காட்டுகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நாவுகளையும் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய நாவுகளையும் நபிமார்களை பற்றி, சஹாபாக்களை பற்றி, இறைநேசர்களை பற்றி, நல்லடியார்களை பற்றி எந்த விதமான தப்பும் தவறும் பேசாமல் நம்மை நாமே பார்த்து கொள்ளக்கூடிய உயர்தரமான தன்மையை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.